நாயகா ஆ ஆ ஆ ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
நாயகா.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
அருள்வாய நாயகா.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே. நாதரூபமே ஆம் ஆம் நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் நவிழும் ஓங்காரமே. அம்பிகை மகிழும் தேவா
அம்பிகை மகிழும் தேவா,
அன்பர்கள் இதய ஜீவா.
அம்பிகை மகிழும் தேவா.
அம்பிகை மகிழும் தேவா அன்பர்கள் இதய ஜீவா. ஆதாரமும் ஆதாரமே அமைதி நிலவும் ஆனந்த வாழ்வு பெறும் ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதன் தாழ் வாழ்க, கோகுலி ஆண்ட குருமணி தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவழி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்க அசுர அழித்து தேவர்களை வாழ்விக்க யாம் அவதரிக்கப்பட்டோம். காசிபரும் மாயன் அசுர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்திலிருந்து மனிதனுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்கமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்திருடைய அஜமிகன் அசுர பெண்ணும் பிறந்தனர். வாயை காரணமாக தோன்றிய நான்கு பேரும் ஆண்டவர்கள் மீது மிதந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடவீச்சு நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்களை உபதேசம் செய்தார். அவர்களும் சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனோ சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனோ சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து நூற்றி இருபது ஆயிரத்தி எட்டு அண்ணங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேடி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மனிதே தீர வேண்டும் ஆகையால் வேறு ஏதும் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான். இந்திரனோ சூரபத்மன் மீது பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டார். இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடும் நீரும் அருமும் ஒப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்து தமிழா ஒரு குமரத்தை நீ நேரில் வேண்டும் நின்பால் நினைக்க நேர்க்க என்று ஈசன் தமிழ் ஈசனு அருமுருவாகி அனாதையே உணவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி பிரம்மதரி மேனியாக கருணையூர் உங்கள் ஆரம் கரங்களை பணியிடு கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். உதித்தன உலகமே என்று எனது அனைத்து மட்களிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உதிர்த்தேன். ஆறு தீப்பொறிகளை வாயுபவனை கையிலேந்தி கொண்டு சரவண பைகள் வளர்ந்திருக்கும் தாமரை சேர்க்கை தார் தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகள் அவர்பட்டது. தார் குழந்தைகளை கார்த்திய பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் ஆறு குணங்களை கொடுக்கிறார். தேவர்கள் வேண்டும்படி அசுர இருக்கும் பொருட்டு என் அன்னை பராசக்தியின் சக்திகளை பயன்படுத்தி முதலில் தாரணையை சிங்கமோசரை எதைச்சதேன். பின்பு சூரபத்மன் பொருடு அவனோ கடல் நடுவே வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தில் ஏப்பி செய்து வந்தான். பின்பு அவன் பொருடு அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரமாக மாறின்றான். யாமும் என அன்னை பராசக்தியின் சக்திகளை பயன்படுத்தி மரத்தில் வைத்து மரமும் இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இத்தனிகாலத்தில் வீற்றிருக்கின்றேன். அன்றும் என்னை காண ஒரு பக்தர்கள் வந்து சென்றால் கூட நாரதர் முசும் காணவில்லை. யார் இவர் பின்னே மணி ஓசையவர் முன்னே என்பதற்கு நாரதர் வருகிறார். பின்னே அவரை காண ஒழிக்கிற முன்னே சந்திக்கலாம் நாரதர்.
தங்க தேரில் முருகன் வரும் அழகோ அழகாம், அவன் தனித்தனியே காண வரும் நேரும் அழகாம்.
தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகாம், அவன் தனித்தமிழை பாட பாட சேரும் புகழாம். பார்ப்புகழும் பழனியிலே பன்முறை தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
ஓங்கார வேலன் அவன் ஒளிமிக சிரிப்பு,
ஓங்கார வேலன் அவன் ஒளிமைய சிரிப்பு உலகத்தையே கவர்ந்திருக்கும்.
அவன் அரிப்பு பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம். காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே ரோகரா,
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே,
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை காட்ட முடியுமா அவன் இசையின் வழியிலே. பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கு கடல் போல் கூட்டம்.
பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.
பழனி பெருமாள் பாலகுமாரா, பக்தருக்கு ஞானமும் தைரியம் பண்புள்ளவரே, ஆன அமுதே ஐவேலரசை ஞானகரனே, வணக்கம் ஐயனே, வணக்கம்.
வருக வருக, கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விளங்குகின்ற குரலும் தேனினுமினிய வாய் சேர்ந்தல் ஒளிபடந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் முன்னு வருக. கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணி என்பது வருக, காருணி சிலர் வருக. இந்த வருகையால் நான் மட்டுமல்ல, இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் முன்பதாக கானம் பாடி வரும் தங்களுக்கு அடியேனும் காணத்தாலே வரவிற்கு வேண்டும் எனத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு பெரியோர் மனமாய் கேட்டுக்கொண்டு வரவேற்கிறோம். இனிதான சுரம் ஞான இசை மேதையே எனதன்பிற் உயர்வான தவயோகியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே எனதன்பிற்குயர்வான தவயோகியே.
எனதன்பிற்குயர்வான தவயோகியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே மனித விமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே. மனிதா
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே.
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே, எனதல்பிற்குயர்வான தவயோகியே, இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் எங்கெல்லாம் சென்று என்னவெல்லாம் கண்டீர் என்பதை அடியவனுக்கு ரத்தன சுருக்கமாக எடுத்துக் கொண்டு பார்க்கலாம்.
முருகப்பெருமானே, ஈரேழு நான் உலகம் சென்று பூலகம் ஆர்க்கமாக வருகின்ற பொழுது வேள்விமலை சாரலில் கண்டே ஒரு கனி பார்த்தது நாரதமுனி. அடைய வேண்டியது இந்த சுப்பிரமணி
மறுபடியும் ஒரு கனியா
கனி. என்னமோ திருநமா பழம் பார்க்கிற நேரமெல்லாம் பழம் கொடுக்கணும்னே தோணுது.
அப்படி கோத்துடன் போல தோணுது. ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அன்று சிறு பாலகனாக இருக்கும்போது ஒரு கனியை கொண்டு வந்தீங்க. யார் இடத்துல கொடுத்தீங்க? என் தந்தையிட்ட கொடுத்தீங்க. என்ன நிபந்தனை வைத்தார்கள்? இந்த உலகை யார் முதல் முதல் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு கனி அப்படி வச்சு கொண்டு வச்சாங்க. அன்று தாங்கள் கண்டு வந்த கனி நான் கொண்டு வந்த கனினால் என் தாய் தந்தை பிரிந்து, சகோதரி பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டெடுத்து கொட்டை பழனிமலையில் கோவணத்தோடு ஆண்டியானேன். இன்று தாங்கள் கண்டு வந்திருக்கும் கனினால் அந்த கோவணமும் பறிபோகி விடுமோ என்று ஐயமாக இருக்கிறது.
அச்சம் வந்து விட்டது. அப்படியெல்லாம் பறிபோகி விடாது.
உண்மைதான்.
அன்று நான் கொண்டு வந்த கனியால் பழமே நீ பழனி என்ற படி வீடு உருவானது.
சரி,
இன்று கண்டு வந்த கனியால் இன்னொரு வீடு உங்களுக்கு கிடைக்க போதும் மாப்பிள்ள.
அப்படியா?
ஆமா,
கணினி பெருமை எடுத்துக் கொண்டு பார்க்கலாம்.
இந்தா இயம்புகின்ற கேளுங்க. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா சண்முகா.
மாங்கனிக்கும் தேங்கதில் இவங்கனிக்கும் இருக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தளித்துக் கொள்வே.
முருகா சண்முகா. மான்கனிக்கு தென்கதில் மணிகனிக்கு மேல் நிற்கும் ஒரு பூங்கனி அக்கனியை தாங்கள் கொய்யாமல் இது அணைக்க வேண்டும் முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கு மேலனிக்கும் ஒரு பூமணி கண்டு மனம் பொறித்தேன் முருகா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகளை காட்டிலும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்களுக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் கூட கனியுடைய சிறப்பு கேட்கலாமா?
சாக்கியங்களை கேளுங்க சொல்றேன்.
சாக்கம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கேயுற்ற,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு விட்ட
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கேயுற்ற சாக்கம் என்ன முனியே முனியே முனி.
சுவேதரும் தேன்கனியே
ஆ
சகம கமத மதனி தனி சசானி தனி மத மக மக சுவேதரும் தேன்கனியே நோக்கும் பொழுதே நீங்க நோக்கும் பொழுதே நல்லா நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவேதரும் தேன்கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது நோக்கும் பொழுது
நாரதரே, கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணு கலக்கு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் வெய்யென்ற உடலுக்கு உணர்வு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்திறமை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனினால் ஐம்புலனுக்கு எப்படி நாரதை சுவை தரப்பட முடியும்?
ஐயன் புலங்களுக்கு சுதிரம் கண்ணால பார்த்திருக்கேன், கனியோட சத்தத்தை காதால கேட்டிருக்கேன், கிளையோட உரசுற சத்தம், ஆஹ் அந்த சத்தம் சரசரன் ஆமா கேட்டு.
சரி, கனியோட சத்தமா உரசும் பொழுது சரசரண நல்ல வேற வேற சொல்லுவாங்க.
ஆக பார்த்து கேட்டு மட்டும் வந்திருக்கேன்.
சரி, இன்னமும் ஓ எது சுவைத்து பாருங்க.
இன்னமும் அதை நுகர்ந்து பார்க்கறது. நீங்க போய் வாட முடிச்சுக்கோங்க, சுவைத்து பாருங்க, நேசித்து பாருங்க.
சரி, எமக்கு மூன்று இவ்வளவு சிறப்பான கனிய பச்சை கண்டால் விட்டு வைத்திருக்குமா?
இந்த மூணு உங்களுக்கு தான் மாப்பிள்ளை. கண்டிப்பா.
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சைகள் தானே நேரம் அதே பற்றி
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வி, பசித்திடாதோ சொல்வி, பசித்திடாதோ சொல்வி.
பச்சைகள் கண்டோ முருகா,
பச்சிகள் கண்டால் பறந்தோடு மாகையால் வருஷம் உடையடை செல்வி.
நாரதரை, கனி என்றாலே பச்சிகள் விரும்பின கொண்டு அப்படி இருக்கும் பொழுது கனியை கண்டவுடனே பச்சிகளாம் பறந்து ஓடுது அப்படின்னா
சரி, பறந்து ஓடுதுன்னு அதுக்காண்டி அழுகி போயிருக்கா, இல்ல வேற என்ன வாடகை வேற மாதிரி வருதா அப்படின்னு ஒரு சந்தேகம்.
பிறகு அப்படிதான் எனக்கு தோணும். ஆமா,
அப்படி கிடையாது. நான்கு அறிவு உள்ள பறவைகள் அதுக்கு தெரியுது இந்த கனி நமக்கு சொந்தமானது இல்லை, இன்னொருத்தருக்கு சொந்தமான போறது, அந்த இடத்துல நம்ம போகக்கூடாது என்று நான்கு அறிவு கொண்ட பறவைகளுக்கு தெரிகின்றது.
என்னவென்று? சரி சரி, ஆஹா,
ஆனா அந்த ஆறு அறிவு படித்த மனிதனுக்கு தெரியுதா?
தெரிய மாட்டேங்குதே.
இதை அடுத்த விட்டுறா அப்படின்னாலும் நாங்க தொங்க போட்டு திருறாங்க.
அது வேணா உண்மைதான்.
உம் எப்படா கிடைக்கும்ட்டு.
ம், இவ்வளவு சிறப்பான கனிய எப்படி பறிக்க முடியும்?
ஏ
எட்டாத கொம்பினு எட்டாத கொம்பினு இருக்கும் மக்களியே எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பினு இருக்கும் மக்களியே எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்?
எட்டு பிடிக்கீரு கொம்புடனை பற்றி, எட்டு பிடிக்கீரு கொம்புடனை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
நாரதரி, எட்டும் படிக்கிற கொம்புள் ஒன்று ஏறி பறித்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ரெண்டு கொம்பு.
ரெண்டு கொம்பு, ரெண்டு கொம்பு பிடிச்சா ஏறிடலாம்.
ம் கண்டிப்பா
ரெண்டு கொம்பு அப்படின்னு சொன்னனால இது கனியாக இருக்க முடியாது என்று தோன்றிருக்கிறது. அது பிறகு
கனியே இல்லை. கனி அணி என்றதற்கு மணியவிழாக்க மணியே தள்ள முடியல.
சரி,
இன்னைக்கு இளையவர் சுந்தரவழியை பார்த்து வந்தேன்.
வள்ளி
பழைய ஆளு.
பழையாளா?
ஆமா, ஆதியில அமிர்தவல்லி சுந்தரவல்லி இருவருக்கு நீங்க தானங்க வாக்கு கொடுத்தீங்க.
உண்மைதான்,
அமிர்தவல்லி என்ற பெண்மணியை திருப்பரங்குன்றத்துல திருமணம் முடிச்சிட்டீங்க. இப்ப இளையவர் சுந்தரவல்லி அப்ப பழைய ஆளு தானே அது.
உண்மை. சரி, ஓ வள்ளி வரணும் அப்படியா?
அண்ணவளை தாங்கள் திருமணம் முடிக்கணும்.
இப்படி போகலாமா?
இப்படியே போகக்கூடாது.
ஏங்க?
அண்ணவள் வேடுவனத்தை சார்ந்தவள்.
சரி
கருமாரி மகன் உருமாறி சென்று நீங்கள் ஒரு வேடுவனாகவே சென்று ஒரு மானை துரத்துவது போல அங்கே சென்று அண்ணவரை வழக்குரையிட்டு அண்ணவனை திருமணம் முடிக்கணும்.
சரி, ஓஹோ அப்படியா? தாங்கள் திருமணத்துக்கு வருவீரா?
தங்களுடைய திருமணத்திற்கு நான் இல்லாமையா?
அதான்.
பாமாலை பாடி பூ மாலையோடு மாப்பிள்ள கண்டிப்பா மூணு உண்டு காலையில.
ஆஹா, மூணு உண்டா காலையில? சிறப்பு. பாமாலை பாடி பூமாலை தங்களுக்கு என்ன மட்டுமல்லாது இந்த உலக மக்களை போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தாங்களோ இனிமையாக பாடக்கூடியவர் என்பது உலக அறிந்த விஷயம். எல்லாருமே தூங்கிட்டா நினைக்கிறேன். அந்த உங்க பாட்டுல எல்லாத்தையும் எழுப்பி அமரஞ்சிட்டு உட்கார்ந்து வர பார்ப்போம்.
தூங்க வைக்கிறேன்.
ஆஹ் வருகிறேன்.
சரி, அரோகரா.
இல்லையா?